பன்னெண்டு வருஷமா புள்ள இல்லாம இருந்தா நான் அப்படியே இருந்திருந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா. இன்னைக்கு நானா இருந்துட்டு வாழ்ந்துட்டு இந்த கா இந்த ஊருக்குள்ள ஏதோ பண்ணி யாரோ ஒருத்தர் ஊருக்காரங்கனாலும் என்னை தூக்கி போட்டுருவாங்களம்மா. எனக்கு உடம்புல சுகரு, எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு அந்த ரெண்டு புள்ளைல யாரு பாப்பா அது சொல்லுங்கடா. நம்ம யாருக்கும் வரக்கூடாது. என் புள்ள புருஷனுக்கு வந்த நிலைமை எனக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
அழுகாதீங்க அழுகாதீங்க.
சொந்த பந்தம் வரும் வரேன்னு சொல்லி எங்களை கைவிட்டுட்டாங்கப்பா. என் புள்ள புருஷன் நல்லா இருந்தா இன்னைக்கு இந்த கோலத்துல இருக்கிறதுனால எங்களை யாருமே என்னன்னு கேட்க நாதி இல்லம்மா.
சரி
சம்பாரிச்சு போடுற புள்ள குட்டி ரெண்டு புள்ளைகளும் இப்படி இருந்தா எந்த வீட்டுல நிம்மதி இருக்கு, எந்த வீட்டுல சந்தோஷம் இருக்கு? ஆரோக்கியம் இல்லாத குடும்பம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒண்ணு நான் பொய் சொல்லி ஏமாத்த போறேன் நான் கிடையாது.
சரி, மல்லிகை பொருள் எல்லா ஜாமானும் இருக்கு.
தம்பி உனக்கு பாய் தலகாணி பெட்ஷீட்லாம் உண்டு. ஆ
தாய் தலைவலி இல்லாம கிடந்தாய் ஒரு வாரமா.
ஆ
ஆ,
உண்மையிலே போய் பாருங்கடா.
ஆ
பாய் தலகாணி இல்ல.
இல்ல பொய்யடா சொன்ன வாங்கி
தரையில் தான் பார்த்தேன் சார்.
தரையில் தான் படுத்திருந்தியா?
வர வாங்கி வரேன்னு ஏமாத்தி போட்டேன் பிள்ளைய.
ஆ தம்பி இந்த ஏரியாலாம் பார்த்தியால?
வேற
சுற்றி பார்த்தியா? எப்போ எப்போ பார்த்தது ஊரெல்லாம்?
என் ஊர் தான், சொந்த ஊர் தான்.
சொந்த ஊர் தானே? ஆனால் இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
இங்கே தான் பார்க்கணும்.
இனிமேல் டெய்லியும் போய் வாதிட்டு வந்துடு. ஒரு ரவுண்டு. ஆ அங்கிட்டு போடு, பிரே பிரேக் போடு.
போட்டான் அதுக்கு.
ஆ தம்பி ஏறுறா தம்பி மேலே.
பா ஏறி உட்காரு பாப்பா, நீனா ஏறு.
எந்த பக்கம் வரணும் உனக்கு கை?
உடம்பு குறைஞ்சிருச்சு.
ம்
ஏன் பின்னாடி போற?
உடம்பு நீங்கள் வாங்கி கொடுத்த தான்டா.
பேலன்ஸ் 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 பண்றதுக்கு
பேலன்ஸ்.
ஏறி உட்கார முடியாதுடா. அந்த அந்த கையை ஊனி அதுல ஏறுறதே சிரமம்.
நடுக்குது.
மல்லு கட்டி நம்ம தூக்கி வைக்கணும் ஆண்டவர்.
என்ன
சே
அதெல்லாம் எது பண்ணாதுக்கா, பஞ்சு மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை என்னன்னு தான் இதுல ஏறி உட்காரு.
சேஃப்டிக்கு சேஃப்டி பெல்ட் இருக்கு, சேஃப்டி பெல்ட்.
ஐயோ அப்படி அப்படி அப்படி.
அப்படிதாம்மா, இப்படிதான் விழுவான். அவனா உளுந்து மாரக்கை மல்லக்கையும் குப்பரையும் தான் அவன் தெரியும்.
சே ஆ ஆ ஆ ஆ
இல்ல தூக்கி உட்கார வச்சிரு தம்பி, அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. தம்பி வண்டியில உட்கார வச்சாச்சு, இப்ப தள்ளிடலாம். தம்பி போமா, வர தம்பி, போய் எங்க சுத்தி பார்ப்போமா எங்க எல்லா இடமும்.
அப்பாவுக்கும் இப்படி இருக்குது, பிள்ளைக்கும் இப்படி இருக்குது உடம்பு. ஆ வா
பாருங்க, தம்பியோட அப்பா தான் இவங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கால் நடக்க முடியாது. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடந்துட்டு இருக்கிறாங்க.
அண்ணா நடக்க முடியுமா? நடக்க முடியாதா உங்களுக்கு?
வாய் பேச்சே வராது.
அப்படியே நடந்து போங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு நடக்கிறதுக்கு.
இப்ப ரெண்டு பேருக்குமே இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
தம்பியும் ஓட்டலாம், தம்பி
ஓ, இந்த ஒரே வீட்டுல ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு வண்டியை வச்சு. சரி தம்பி, வெளியில சுத்தி பார்க்க போக மாட்டா தம்பி.
வாங்க வாங்க தம்பி வாங்க.
ம் வா, போய் சுத்தி பார்த்துட்டு வருவோமா?
தள்ளிட்டு வரலாம். தம்பி வெளியில பார்த்தோன்னா ஒரே சந்தோஷம்.
டேய் இந்த கடைக்கு போக மாட்டா தம்பி, நாங்க போய் கடையில போய் டீ சாப்பிட்டு வர வேண்டிய இடம்.
அவங்க ரொம்ப நல்லா.
போயிட்டு வர மாட்டா தம்பி, வர போவோம்.
தம்பி இப்போ லாஸ்ட்டாக இங்கே வந்து எத்தனை மாதம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பக்கம்?
இந்த பக்கம் இப்போதான் இன்னைக்கு தான் வந்து.
நீ தான் வந்தியா?
ஆ
இப்போ தான் வர்ற நீ?
இப்பதான் இதெல்லாம் யார் யார் வீடுன்னு தெரியுமா உனக்கு?
எதுன்னு தெரியல.
தம்பி, இது இந்த இடம்லாம் வந்திருக்கிறியா? இங்கெல்லாம்
இந்த
பார்த்ததில்ல.
ஜாலியாக இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல? உங்கள் அம்மா வச்சு தள்ளணும். ஆ
அம்மா உட்கார வச்சு தள்ளிட்டு போய் சொல்றியா டெய்லி?
பாருங்க, தம்பி வந்து வெளியில வந்து எத்தனை வருஷம் இருக்கும் தம்பி நீ?
சொல்றானா இப்பதான் வந்து பாக்குறேன் இந்த ஊரெல்லாம்னு, இந்த ஏரியாவெல்லாம் வந்து பாக்குறேன்.
உம் வந்து ரொம்ப வருஷம் ஆகுது.
இந்த பக்கம் கொஞ்சம்
அதுதான் வந்து சிரிப்பு வருது. ஆமா,
தம்பி, இந்த ஏரியாலாம் பார்த்தியால?
ம்.
சுற்றி பார்த்தியா? எப்போ எப்போ பார்த்தது ஊரெல்லாம்?
என் ஊர் தான், சொந்த ஊர் தான்.
சொந்த ஊர் தானே? ஆனால் இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
இங்கே தான் படிக்கணும்.
இனிமேல் டெய்லியும் போய் வாதிட்டு வந்துடு ஒரு ரவுண்டு.
இதெல்லாம் இல்லாம கிடந்தாய் ஒரு வாரமா.
ஆ ஆ
உண்மையிலே போய் பாருங்கடா.
பாய் தலகாணி இல்ல.
தரையில் தான் பார்த்தேன் சார்.
இல்ல ஒரு பொய்யாடா சொன்னா வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு ஏமாத்தி போட்டேன் பிள்ளைய.
தரையில் தான் படுத்திருந்தியா? ஆ
வேற உனங்க நல்லா பாய் தலகாணி போர்வை எல்லாம் இருக்கு.
நேற்று அவங்க அத்தை வந்தவங்க நூறுரூவா காசு கொடுத்துட்டு போறாங்க. ஒரு பாய் வாங்கி வச்சுக்கப்பா போட்டுக்க, நூறுரூவாய்க்கு எவ்வளோ கொடுக்குறோம்?
ம்.
நான் கூட பேச சொன்னேன், நூறுரூவாய்க்கு பாய் யார் கொடுக்குறா, நூறுரூவா கொடுத்துட்டு போகுதுன்னு மனசுல நினச்சிக்கிட்டு இருந்தேன். வாங்கி வச்சிருக்கிறோம்டா. ஆண்டவரும் பொய் சொல்லடா. நான் மூணு பேருமா நாங்கள் சும்மா தரையில தான் படுத்துருக்கோம். கொடுப்போம், வாங்க முடியல.
ஆ
ஐயாயிரம் ரூபா இந்த ஓயப்பு
ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தியா?
வாங்குது,
யாருக்கு?
ஜாமான் செட்டு வாங்க சொல்லி அதுல எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுக்கலையா.
ஓய்வு பணம் கொடுத்தாங்கல்ல, அதை கொடுத்து இந்த கடைக்கு ஜாமான் வாங்கி.
இவங்கள்ட்ட கொடுத்தா எனக்கு வாங்கி கொடுக்கல பாய் த தலைவாணி அப்படிங்கிறான்.
ஒரே வீட்டுல வந்து மூணு பேருக்குமே உடம்பு முடியாதவங்க தான். அந்த அண்ணனுக்கும் கால் முடியல, அவங்க வந்து பொண்ணு, அவங்க பொண்ணு அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கால் நடக்க முடியாது. பையனும் பாத்தீங்கன்னா அவங்களாலையும் எந்திரிச்சு நடக்க முடியாது. மூணு பேரும் பாத்தீங்கன்னா ஒரே குடும்பத்துல உடம்பு முடியாம இருக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து வீல் சேரு, வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனே சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து இவ்வளவு பொருள் வாங்கி கொடுத்து வீல் சேர் வாங்கி கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் வந்து கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளே வேண்டுகிறோம். குடும்பத்துல பாத்தீங்கன்னா மூணு பேருமே உடம்பு முடியாம இருக்காங்க. ரொம்ப தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நடக்க முடியாது, எழுந்திரிச்சு கூட உட்காரது கூட முடியாத பையன். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப காலு நடக்க முடியாது. அந்த பொண்ணு அதே மாதிரி தான், அவங்க பொண்ணு காலு கையெல்லாம் நடக்க முடியாது. அந்த பொண்ணும் ஊனமாக தான் இருக்கு. மூணு பேருமே உடம்பு முடியாதனால அந்த அக்கா ஒரு ஆள் தான் அந்த பெட்டி கடை ஒன்று வச்சு கொடுத்தா அந்த பெட்டி கடையில் வர வருமானத்தை வச்சு தான் அந்த மூணு பேரையும் வச்சு கவர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த வருமானத்தை வச்சு தான் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த குடும்பத்தையே. இப்போ அவங்களுக்கு தான் வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட்டு, இந்த பையனுக்கு வீல் சேர் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கிறோம் நாங்கள் கொடுக்குறதுக்கு.
அந்த அந்த பெட்டி கடை வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா தான் வந்து அந்த பெட்டி கடையும் வச்சு கொடுத்தாங்க. இப்ப அந்த பெட்டி கடையை வச்சுதான் அவங்க வந்து ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
வீட்டுக்காருக்கு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கும் முடியாது. இந்த பெட்டி கடை வச்சு கொடுத்துருக்காங்க, அதை வச்சு தான் ஏதோ குடும்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீச்சேரு பிள்ளைங்களுக்கு படுக்கிறதுக்கு தலகாணி, காய்கறி, அரிசி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ராணி அக்கா குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், ராணி அக்கா நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுசு ஆரோக்கியத்தோட எங்களுக்கு செஞ்ச மாதிரி இந்த உதவி எங்கள் மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு நீங்கள் செய்ய உதவி செய்யுங்க. அவங்களுக்கு நன்றி.
உங்களுக்கு எப்படி நடக்க முடியும்? நடந்து போங்கண்ணே, நடங்க பார்ப்போம்.
பாருங்க, காலெல்லாம் வீங்கிடுச்சு பாருங்க.
ரொம்ப சிரமம் தான், மேல நடக்க முடியாது. அவன்
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே
இதோ உட்காந்துருக்கேன், வாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க அப்படியே.
இந்த குடும்பத்தை பார்த்தா ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கு. மூணு பேருமே ஊனமா இருக்காங்க, யாராலையும் எந்த வருமானமும் இல்லை, எந்த எழுந்திரிச்சு நடக்க கூட முடியாம இருக்காங்க. நம்ம வீடியோ பார்க்குற நீங்க கண்டிப்பா உங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு முடிஞ்ச உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க மறக்காம. அக்கா, எப்படிக்கா குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்? அந்த பெட்டி கடையில வர வருமானம் போருமாக்கா உங்களுக்கு?
பத்தாதுப்பா, பத்தாது.
ம்.
நான் எப்படி பிள்ளைங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்ட பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகளுமே கல்யாணம் பண்ற வயசுல இந்த நிலைமையில இருக்கு. குடும்ப சூழ்நிலை. அவரு வீட்டுக்காரர் சம்பாரிச்சு எங்களை வச்சு பாதுகாக்கிறவரும் இப்படி இருக்காரு. நானும் வெளியில வேலை வெட்டிக்கு போறதுக்கு வழியே இல்லை. அதில் வச்சு தான் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு ஒரு தண்ணி இல்லாத இடம் இந்த இடம் கூட அவ்வளோ சிரமத்து மத்தியில ஒவ்வொரு நாளும் நான் வடிச்சு ஊத்துற கண்ணீர் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எப்படி குடும்பம் பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான்ப்பா இருக்கிறேன். இப்பயும் கூட படுக்கிறதுக்கு பாய் இல்லை, தலைவாணி இல்லைன்னு கூட என் பிள்ளை என்னை திட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். எப்படியாவது நமக்கு யார் மூலியமான கர்த்தர் நமக்கு உதவி செய்வா, பேசாம இருப்பான்னு கூட நான் சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆண்டவர் நான் இன்னைக்கு காலையில கூட எந்திரிச்சு நமக்கு என்ன நிலைமை ஆண்டவர் இப்படி பண்ணி எனக்கு ஏன் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு உணவு வாங்கி கொடுக்க முடியல, நல்ல சாப்பாடு கொடுக்க முடியல, துணிமணி எடுத்து கொடுக்க முடியல. நாலு மாசமா அது என் புள்ள சட்டி இல்லாம காலு கிடக்குல நடந்து வரவா. நான் இதெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு கூட தான் இருக்கேன். நாலஞ்சு மாசமா இதுல உட்கார்ந்து சட்டி கூட இல்லாம நடந்து போறோம். உட்கார்ந்து தேய்ச்சி உடம்பெல்லாம் கையெல்லாம் காயமா இருக்கு. சத்தியமா நீங்க வர்ற நிறையெல்லாம் மனம் கஷ்டப்பட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியாம நான் வேதனை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு பிள்ளை போல ரெண்டு பிள்ளைங்க அதற்கு ஆசைப்பட்ட சாமான எதுவுமே வாங்கி கொடுக்க முடியல. அவர்கிட்ட நான் சொல்றதா நான் என்னகிட்ட சொல்லுதுவா, எனக்கு அது வேணுமா இது வேணுமான்னு கேக்குதுவா.
ஐயா, அழுகாதீங்க ஐயா.
நான் போய் யாருக்கிட்ட கேட்பேன்? எனக்கு தாய் தான்ப்பா, யாரும் இல்லை. நானும் அனாதை என் பிள்ளைங்களுக்கு என் கணவரோட சேர்ந்தவங்களும் இந்த இடத்துல யாரும் இல்லை. அனாதை மாதிரி வச்சுக்கிட்டு உங்களை நம்பி நான் வாழ்றேன். என் பிள்ளைங்க ஆசைப்பட்ட சாமான் நான் வாங்கி கொடுக்க முடியல. ஒரு ஜட்டி கூட இல்லை. லெட்டினுக்கு சூத்தால நவந்து போதும். அவ்வளவு கஷ்டத்து மத்தியில ஓடி விட்டுட்டு ஓடி வேலை பார்க்கறதுக்கு என்னோட உடம்புல சுகரு, உடம்புல தைராய்டு, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சி கொண்டு ரெண்டு பிள்ளைகளுக்கு மாத்திரை மருந்து கூட என்னால வாங்க முடியல. இவரோக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஆகுது ஒவ்வொரு நாளைக்குமே மருந்து மாத்திரைக்கு. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான்ப்பா இருக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும். நான் யாருக்கிட்ட போய் கையேந்தி நிற்கிறது? மன கஷ்டத்துல ஜுரம் வந்துடும், எனக்கு தண்ணி ஊற்றி கொடுக்க வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க நீ.
நாங்க மூணு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அள்ளி குடிச்சிட்டு படுத்தோம்டா. ஆண்டவரை பொய் சொல்லலை. அவ்வளோ கஷ்டத்து மத்தியில இருக்கிறேன். சம்பாரிச்சு போடுற புள்ள குட்டி ரெண்டு பிள்ளைகளும் இப்படி இருந்தா எந்த வீட்டுல நிம்மதி இருக்கு, எந்த வீட்டுல சந்தோஷம் இருக்கு? ஆரோக்கியம் இல்லாத குடும்பம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒண்ணு நான் பொய் சொல்லி ஏமாத்த போறேன் நான் கிடையாது. அவ்வளோ கஷ்டத்து மத்தியில தாம்மா இருக்கிறோம். நான் எப்படி என்ன நான் சொல்லக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு உண்மையே சொல்றேன், பொய்யால நீங்க எல்லாரும் எனக்கு பிறகு கல்யாணம் காட்சி பண்ணி பன்னெண்டு வருஷமா புள்ள இல்லாம இருந்தா நான் அப்படியே இருந்திருந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா. இன்னைக்கு நானா இருந்துட்டு வாழ்ந்துட்டு இந்த கா இந்த ஊருக்குள்ள ஏதோ பண்ணி யாரோ ஒருத்தர் ஊருக்காரங்கனால என்னை தூக்கி போட்டுருவாங்களம்மா. எனக்கு உடம்புல சுகரு, எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அந்த ரெண்டு பிள்ளைல யாரு பாப்பா அது சொல்லுங்கடா. இந்த பிள்ளைய ரெண்டு யாரு பாப்பா? ஒரு தண்ணிக்கு வர வசதி இல்லை, ஒரு லட்டு இல்லை, மூணு பேரும் வயிற்று உடச்சுன்னா ஒரே இடத்துல போக முடியல, சண்டை பண்ண ஒரு பொண்ணுனால எந்திரிச்சு அங்கிட்டு போக முடியல, இவனால முடியாது. மூணு பேரும் வயிற்ற கடுப்புனா ஒரே மாதிரி போய் நின்றுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவோம். தண்ணி தூக்க பத்து குடம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு குடம் தூக்குறதுல எனக்கு காலே செத்து போன மாதிரி வலிக்குதுடா. ஒரு மாத்திரை மருந்து வாங்கி போட கூட வழி இல்லை. அவ்வளோ சூழ்நிலையில வாழ்ற முடியாத புள்ள. ஒவ்வொரு டெஸ்ட் பண்ணி ஒவ்வொரு மாத்திரைக்குள்ள மருந்து மாத்திரையும் நான் வாங்கி கொடுக்க முடியலை, என்னால முடியலை. ரெண்டு பிள்ளைகளுமே சும்மா தான் இருக்கும். இவர் கால் வந்து வீங்கி போயிருது, சொரம் வருதுன்னு சொல்லி அன்னன்னைக்கு இந்த க கடைக்கு வர்ற ஜாமான் இப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வரும், இல்லை நூறுரூவா தட்டு வந்து வர மாதிரி நூறு. இந்த வர்ற பிள்ளைங்க கூட எல்லா ஜாமானும் கேட்டு பார்த்துட்டு செவுனுக்கு அம்மா போகுது. எனக்கு போக சொல்கிறேன், என்ன செய்யறது இல்லை, வாங்கி போட்டால் தேவை, எங்களுக்கு உதவியாக இருக்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, தூரத்தில் போகிறதுன்னு பிள்ளைங்க எல்லாம் சொல்லுதுங்க. என்னோட நிலமை இப்படி இருக்குது, போக போக என்ன ஆக போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க அக்கா. நம்ம வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் உதவி பண்ணுவாங்க, அழுகாதீங்க.
இனிமே என்ன பண்ண போறோம்? என் பிள்ளையோட நிலமை அதம்மா கஷ்டமா. ஒரு மருந்து மாத்திரை வாங்கி எனக்கு உதவி செஞ்சுட்டாங்கன்னா கூட எனக்கு போறோம். ஆனா இந்த வெளிய முத்தம் போறதுக்கு இந்த பொண்ணு தட்டு உண்டு தடுமாறி நிக்கிற அந்த புள்ள இப்படி உட்காந்துக்கிற புள்ளைய வச்சுக்கிட்டு என்னால தூக்கம் எடுக்க முடியல, இவரெல்லாம் தூக்க முடியல. நான் யாரை கூப்பு, பக்கத்து வீட்டுக்காரவங்க விழுந்துட்டா ஒரு நாள் லெட்டில கிடந்துக்கிட்டு தூக்குறேன் தூக்குறேன் தூக்க முடியலம்மா. நீ வந்தா வராட்டினா உன் பிள்ளைங்க நல்லா இருக்கா, நான் எழுந்திருச்சு போய் உங்க அப்பா விழுந்துட்டாரு வா தூக்கம்னு சொல்ல இந்த குளத்துல உட்காந்துக்கிறேனே அடுத்த வீட்டு மனுஷனை கூப்பிட்டா வருவாங்களா? நம்ம தா பிள்ளைய நம்ம அப்பான்னு நினைச்சு கூப்பிட்டா வருவாங்க. என்னாலே ஜீரணிக்க முடியல, அடுத்த வீட்டுக்காரவங்களை கூப்பிட்டா வருவாங்களா அந்த கொடுமையை பார்க்க? நீ எப்படியோ முண்டி வணங்கி வா, என்னாலேயும் முடியலை. என் உடம்புல சுகர் கைகள்லாம் தேஞ்சு போன மாதிரி பொழுதன்னைக்கு நடக்கிற தண்ணி தூக்கத்துல காலுகெல்லாம் செத்து போகுது, என்னாலையும் தூக்க முடியல. என்னையும் கொண்டுட்டு நீ கொண்டு என் பிள்ளைய ரெண்டு யாரு பாப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நாங்க நிம்மதியா சந்தோஷமா இல்லடா. பன்னெண்டு வருஷம் கழிச்சு புள்ள பிறந்துச்சு, இப்படி ஒரு கொடுமையை அனுபவிக்கணும்னு எங்க தலையில எழுதுன எழுத்துனா யாரு கோச்சுக்கிறது, யாருக்கிட்ட சொல்றது? ஆனா இந்த நிலைமை யாருக்குமே இந்த உலகத்துல நோய் நொடி இருக்கு, வறுமை இருக்கு, எல்லாரும் எல்லா குடும்பத்திலயும் எல்லா பிரச்சனைகள் இருக்கு. ஆனா எங்க குடும்பத்துக்கு அந்த நிலைமை, இந்த ஆண்டவர் ஏசப்பா யாரு குடும்பத்துக்கு இந்த கொடுமை போயிடக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆண்டவரை தேடிக்கிட்டு கேட்க ஜெபம் பண்ணிக்கிட்டு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என் புள்ள புருஷனுக்கு வந்த நிலைமை எனக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
அழுகாதீங்க, அழுகாதீங்க,
சொந்த பந்தம் வரும் வரேன்னு சொல்லி எங்களை கைவிட்டுட்டாங்கப்பா. என் புள்ள புருஷன் நல்லா இருந்தா இன்னைக்கு இந்த கோலத்துல இருக்கிறதுனால எங்களை யாருமே என்னன்னு கேட்க நாதி இல்லம்மா.
சரிக்கா, சரியா போதும்
அழுகாதீங்க, அழுகாதீங்க,
எல்லாத்தையும் நம்பி
போதும் அக்கா,
அழுகாதீங்க,
இருக்கிறேன்.
அழுத வருத்தப்படாதீங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்க குடும்பத்துக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த பிள்ளைகளுக்கு மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு, அண்ணனுக்கு
அழுகாதீங்க அண்ணா.
என் பிள்ளைகளுக்கு மாத்திரைக்கு ஒரு உதவி செஞ்சா கூட போருமா.
மாத்திரை மருந்து வாங்குறதுக்கெல்லாம் ஒரு உதவியா இருக்கும்.
ஆ
மறக்காம செய்வாங்க, கண்டிப்பா செய்வாங்க.
மருந்து மாத்திரைக்கு தாம்மா கஷ்டப்படுறேன்.
நீங்க கவலைப்படாம இருங்க, பிள்ளைகளை வச்சுக்கிட்டுக்கா.
வாழக்கூடிய பிள்ளைங்கம்மா நாலு செவுத்துக்குள்ள வாழுது. எந்த தாய் நிம்மதியா இருப்பா, எந்த தகப்பன் நிம்மதியா இருக்க முடியும் சொல்லுங்கம்மா. நான் வாழக்கூடிய பொண்ணு, கட்டி கொடுக்குற பொண்ணு, கல்யாணம் பண்ற மகன் இந்த கோலத்துல உட்கார்ந்து இருக்கையில நான் எப்படி நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும்?
அழுகாதீங்க, அழுகாதீங்க.
சரி கேளு, அவங்க அக்கௌண்ட் நம்பர் கேளு.
அதான் ஒண்ணு ஆரோக்கியம் இருக்கணும், இல்ல ஒண்ணு ஏதாவது நமக்கு பொருளாதாரம்
ஏக்கா
அக்கௌண்ட் நம்பரை வச்சிருக்கிறீங்களா?
இருக்கணும்.
அக்கௌண்ட் நம்பர் எது இருக்குதுங்களா?
இருக்குமா எல்லாருக்கும் இருக்கிறவங்க அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தது தேவனே. நான் கத்துற எல்லாருக்கும் இந்த மாதிரி பொருளை நான் எதிர்பார்க்கல. ஆண்டவர் தான் அந்த அம்மா மூலியமா அவங்க சொல்றீங்க பேர் தெரியல, அவங்க மூலியமா அந்த ஆண்டவர் உதவி செஞ்சு அவங்க குடும்பத்துல அந்த அம்மா இந்த பிறக்காத சகோதரி அவங்க நல்லா இருக்கணும். என் புள்ள படுக்க பாயில்லாம, என் புள்ள படுக்க பாயில்லாம என் அம்மா எனக்கு சுடுது, படுக்க கூட பாயில்ல, நான் உழைப்பு பணம் வாங்கி கொடுக்குறேன்னு தலைவலி நாறுதுமா, இது எனக்கு கொடுக்குறியோ என்ன தலைவலி எல்லாம் நாறுதுமா. அது உரம் இருந்ததுனால நான் துவைச்சு போகணும், உரம் எடுத்து வீசி போட்டா ரொம்ப இதா இருக்குன்னு. இது மாதிரி வெறும் பஞ்சா இருக்கு, அதை பஞ்சை கொட்டி விட்டு நான் எப்படி துவைக்கிறது? போறடா வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வாங்கி கொடுக்க பாடுதான். வாயோ தலைவலியோ ஏதால ஒண்ணும் இல்லை, இந்த சாமன் சட்டு எதிர்பார்க்கவே இல்லை.
ஏக்கா சரி, கவலைப்படாதீங்க. பிள்ளைங்க எப்படி இருக்கு, வீட்டுக்காரர் எப்படி இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா செய்வாங்க. கண்டிப்பா செஞ்சாங்கன்னா உங்களுக்கு கொண்டாந்து நாங்கள் உதவி பண்றோம். கண்டிப்பா செஞ்சிடறோம்.
சரிங்கப்பா, செஞ்ச ஆத்துமா நல்லா இருக்கணும்.
கவலைப்படாம இருங்கக்கா.
என் பிள்ளைங்களுக்கு மருந்து மாத்திரைக்கு உதவி செஞ்சா கூட தேவையில்ல,
கண்டிப்பா செய்வாங்க நம்ம வீடியோ
கண்டிப்பா செய்வாங்க.
ஆரோக்கியம்
நம்ம வீடியோ
பாக்குறவங்க.
செத்து அந்த வெளிய முத்தம் போறதுக்கு உதவியா இருந்தா கூட எனக்கு போதும்.
பார்க்குறவங்க மறக்காம செய்வாங்க.
இந்த மூணு பேரையும் வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க பேசுனதை பார்த்துட்டு எங்களுக்கே மனசுக்கு அவ்வளோ ஒரு சங்கட்டமா இருக்கு. அவங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லி அழுதாங்க. எங்களுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம வீடியோ பாக்குற நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் வந்து முடிஞ்சவங்க வந்து அக்காவுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுங்க. பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.